மருத்துவர்களுக்கான மாநில அளவிலான கருத்தரங்கு எஃப்எம்ஜி மெட்கான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் தலைப்பில் வெளிநாட்டில் படித்து இந்தியாவில் பணிபுரியும் மருத்துவர்களுக்கான சங்கத்தின் சார்பில் மாநில அளவிலான கருத்தரங்கு கோவை சின்னியம்பாளையத்தில் உள்ள பிருந்தாவன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. கருத்தரங்கு ஒருங்கிணைப்பு செயலாளர் டாக்டர் ஜெகதீஷ் குமார் அனைவரையும் வரவேற்றார். கருத்தரங்கு ஒருங்கிணைப்பு தலைவர் டாக்டர் பரமேஸ்வரன் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக இந்திய மருத்துவ சங்கம் தமிழ்நாடு கிளையின் மாநில செயலாளர் டாக்டர் கார்த்திக் பிரபு, பிஎஸ்ஜி மருத்துவமனை இயக்குனர் டாக்டர் ஜே எஸ் புவனேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். மூத்த மருத்துவர் தங்கமுத்து மருத்துவர்களுக்கான பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். அறிவியல் தொழில்நுட்பங்கள் சார்ந்த கருத்தரங்கு பனிரெண்டு அமர்வுகளாக நடைபெற்றது. இதில் பல்வேறு மருத்துவ துறைகளில் வளர்ந்துள்ள தொழில்நுட்பங்கள் குறித்து மருத்துவர்கள் எடுத்துரைத்தனர். கருத்தரங்கில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பங்கேற்றனர். கருத்தரங்கு ஒருங்கிணைப்பு தலைவர் டாக்டர் பரமேஸ்வரன் கூறுகையில், வெளிநாட்டில் படித்து இந்தியாவில் பணியாற்றுவது மருத்துவர்களின் மேம்பாட்டிற்காக பல்வேறு சேவைகளை தொடர்ந்து செய்து வருகிறோம். ஆறாவது பதிப்பாக நடைபெறும் இந்த கருத்தரங்கு கோவையில் இரண்டாவது முறையாக நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது என்றார். இறுதியில் கருத்தரங்கு ஒருங்கிணைப்பு பொறுப்பாளர் டாக்டர் விஜயகுமார் கிருஷ்ணன் நன்றி உரை கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆர் எம் ஜி ஏ தமிழ்நாடு மாநில தலைவர் டாக்டர் முத்தையா, பொதுச் செயலாளர் டாக்டர் கிருஷ்ண கிஷோர், பொருளாளர் பிரேம் சந்த் உள்ளிட்ட பலர் செய்திருந்தனர்.
ஆறாவது எடிஷன் எஃப்எம்ஜி மெட்கான் அதோடது Coimbatore இரண்டாவது வாட்டி பண்ணுறோம் நாங்கள்.
So we know that C R P is a biomarker for cardiovascular risk and also it's produced in response to acute injury, inflammation and infection.
எங்கள் சங்கம் ஆரம்பித்து வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. We are stepping into the second decade of our organisation.
So as happens in the M R D procedure twenty-five milligrams, semaglutide, the reduction of C R P is around thirty-seven percent.
இந்த FMG மெட்கான் வந்து இங்கே ஃபாரினில் படிச்சுட்டு வந்த கிராஜுவேட்ஸுக்காக அவங்களோட நாலேஜை improve பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து பண்ணுற இந்த கான்ஃபரன்ஸ் இது.
That means had H S C R P reduction of semaglutide M A G percent.
இதோட ஆறாவது எடிஷனோட organising chairman வந்து டாக்டர் Paramesh.
So let's move on to the second project, that is the AMPLE trial, S S C K D.
இந்த கான்ஃபரன்ஸை பற்றி அவர் மேற்கொண்டு கொஞ்சம் சொல்லுவார்.
That is show the finding five trial where they took the patients with E G F R between declined or between decline E G F R decline.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான ஒரு நாள்.
We can improve the albumin and the other thing, that reduction of albumin because of the macronutrients increase the renal vascular resistance and also vascular decrease the semaglutide.
எங்களது FMG மெட்கான் அப்படின்னா வெளிநாட்டில் வந்து நாங்கள் மருத்துவம் படித்து இந்தியாவில் வந்து நாங்கள் பதிவு செய்துட்டு அரசு பதிவு பெற்ற மருத்துவராக இருக்கக்கூடிய நாங்கள்லாம் சேர்ந்து இந்த மாநாட்டை நடத்துகிறோம்.
So you can see the E G F R improved up to from eighty point five to eighty-two point five after semaglutide.
இது கோவையில் பார்த்திங்கன்னா இரண்டாவது முறை நம்ம நடத்துகிறோம்.
Similarly, you can see the U A C R decreased from one oh seven to sixty-two.
முந்நூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பல டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வந்து இன்றைக்கி கலந்துருக்கிறாங்க.
So let's move on to the third project, that is a C V D C K D.
அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய நாலேஜை பகிர்ந்துக்கிறாங்க.
We have a finding six trial where the semaglutide has been tried in placebo.
இது முழுக்க முழுக்க ஒரு scientific sessions, நம்ம சிஎம்இன்னு சொல்கிறோம்.
What they found that there's a good
நம்ம Tamil Nadu.